ஹாய் வெள்ளூர் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Gems of Vellore Vellore stars இந்த நிகழ்ச்சியின் மூலியமா ஒவ்வொரு ஸ்டார்ஸ், அதாவது நல்ல டேலண்டான திறமையான ஆட்களை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியின் மூலியமா சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு யாரை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா கே ஜி எஃப் கிங் அப்படின்னு தான் சொல்லணுங்க. அண்ணன் ஸோ ஜெரால்டு என்கிற ஜெரி அவரை தான் மீட் பண்ண வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆக்சுவலாக இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள்ல அண்ணன் பத்தி அண்ணனை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். கிட்டார்ல இப்படியும் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய வித்த பண்ணுவார் இவர். இவர் கிட்டார் எடுத்தாலே கிட்டாரே மிரளுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். ஸோ அண்ணன் கிட்ட தான் பேட்டி எடுக்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கம். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
எங்களுடைய Gems of Vellore Vellore stars நிகழ்ச்சி மூலியமா சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
நான் என் பேர் வந்து ஜெராட். நான் வந்து கோலார் தங்கவயல்லேருந்து வரேன். என்னை வந்து ஜெரின்னு கூடுவாங்க. இப்போ எல்லாருமே ஜெரின்னு தான் தெரியும் எல்லாருக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வச்ச பேர் அது.
ம்
ஸோ நான் வேலூருக்கும் எனக்கும் பெரிய ஒரு தொடர்பே இருக்குது. ஏன்னா என்னுடைய டீனேஜர்ஸ் வந்து வேலூரில் தான் இருந்தேன். இது வந்து என்னுடைய செகண்ட் வீடுன்னு சொல்லலாம் வேலூர்.
ஓ கண்டிப்பா.
அந்த மாதிரி வேலூர் ஃப்ரீக்வெண்ட்டாக நான் வேலூர் ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா மியூசிக், அந்த மியூசிக் இருந்ததுனால வேலூர் கூட கனெக்ட் ஆனது.
ம்
இங்கேருந்து தான் நிறைய விஷயங்கள் எனக்கு கிடைச்சிது. அதை பற்றி நீங்கள் விவரமாக கேட்கும்போது நான் சொல்கிறேன்.
சூப்பர்ண்ணா, கண்டிப்பாண்ணா. ஆனா இப்ப கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும், குழந்தையிலேருந்து கத்துப்பாங்க எல்லாம். நீங்க அந்த ஒரு கிட்டார்ல இப்படியும் பண்ண முடியும் அப்படின்றத நிறைய மிராக்கல் பண்ணிருக்கீங்க அந்த விஷயத்துல. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்ததுன்னா, எப்படி நீங்க அதை கத்துக்க ஆரம்பிச்சீங்க, அதன் மேல உங்களுக்கு எப்படி அந்த லவ் வந்ததுன்ற மக்களுக்கு சொல்லுங்கண்ணா.
நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது, நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் பெரிய அண்ணன், நாங்கள் வந்து ஏழு பசங்க, அதில் அஞ்சு பேர் பையனுங்க.
ம் ம் ஓகே.
நாங்கள் என் பெரிய அண்ணன் வந்து சர்ச்சில் பாடுவார், ஒரு கிட்டாரும் வாசிப்பார்.
ம் ம் ம்
அவர் வந்து எனக்கு பாடுறது சொல்லி கொடுத்தாரு.
ஓ முத ஓ முதல்ல உங்க லைஃப் ஆரம்பிச்சது பாட்டு தான்.
எப்படி பாடுறது, பாடும்போது சிங்கிங் தான்.
ஓ சூப்பர்.
சிங்கிங் ஸ்கூலில் வந்து இன்றைக்கும் என்னுடைய கிளாஸ்மேட்ஸ்க்கெல்லாம் நான் கிட்டார் வாசிக்கிறது ஆச்சரியமாக தான் இருக்கும்.
ஆ ஆமா.
ஏய் நீ பாடுவ தானே, எப்படி நீ கிட்டார் வாசிக்கிறேன்னு. ஸோ அப்படி வந்து வரும்போது என்ன ஆச்சுன்னா, எங்கள் அண்ணன் வந்து அந்த பாட்டை சொல்லிக் கொடுக்கும்போது பாட்டு மட்டுமே சொல்லிக் கொடுக்கல, அதில் வர பிஜிஎம்ஸும் நீ பாடணும்னு வரும்.
ம் ஓ ம்
ஐ மீன் டு சே வோக்கலில் இப்போது ஃபார் இன்ஸ்டன்ஸ் இளமை இதோ பாட்டு இருக்குல்ல, அதில் hey everybody wish you happy new year ஆகிட்ட பிறகு
ஆமா. ம் ம்
பான்னு ஒரு ட்ரம்பட் வரும், அதையும் நீ பாடணும்டான்னு வந்து ஒரு ஒன் மேன் ஷோ மாதிரி அப்போவே எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு.
ஓகே. ஆ எல்லாம் டோட்டலாக நீங்களே இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வா வாயால வோக்கல் பண்ணிப்பீங்க.
எல்லாமே அதில் கிட்டாரு, ட்ரம்ஸ், டிக்கு டிக்குட்டா டிக்கு டிக்குட்டா அதெல்லாம் வந்து ட்ரம்ஸும் இதுவும் எல்லாத்தையும் கலந்து நான் அந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்கூல் காம்படிஷனில் பாடினேன்.
ம் ம் ஃபர்ஸ்ட் டைம்.
பாடும்போது ஃபஸ்ட் டைம் பாடும்போது என்னடா இவன் பாட மாத்திரம் செய்யல, இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இவனே பண்ணுறானே, every thing he does.
ம்
English நான் கான்வென்ட் ஸ்கூலில் படித்தேன்.
ம்
எல்லாத்தையுமே இவர் வந்து ஒருத்தனாவே பண்ணுறானே அப்படின்ட்டு அங்கே ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம் ஆச்சு.
ம்
அங்கேருந்து ஆரம்பம். அது என்ன என்ன பண்ணுவோன்னா, ஒரு செவன்த் படிக்கும்போது எங்களுக்கு சம்மர் ஹாலிடேஸ், சம்மர் ஹாலிடேஸில் வந்து எங்கள் அண்ணன், இன்னொரு அண்ணன், எனக்கு அஞ்சு அண்ணனுங்க இல்லையா, அதில் இன்னொரு அண்ணன் வந்து என்ஜினியர்.
ஓகே. ம் ம் ஓ
அவர் என்ன பண்ணுவார், மாடல்ஸ்லாம் பண்ணிட்டுருப்பார்.
ம்
இந்த மாடல்ஸ் பண்ணும்போது அவர் என்ஜின் இது அதுன்னு பண்ணுவார். அப்போ கிட்டாரை பண்ணார்.
ம்
கிட்டார் பண்ணிவிட்டு அதுக்கு எப்படியா ஸ்ட்ரிங்ஸ் வேணும் இல்லை, எனக்கு டூ சிஸ்டர்ஸு, அவங்களுடைய ரப்பர் ஹேர் பேண்டு தூக்கி ஸ்ட்ரிங்காக கட்டிட்டு இருந்தார்.
ஆமாம். ஓ ஓ நீங்கள் சொல்கிறது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடினா?
அது இருக்கும் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக்கு.
அப்பா. ஆ,
அப்போ வந்து எங்கள் கட்டிட்டு வாசும்போது எங்கள் கசின் வந்து வருவார், எங்கள் பெரியம்மா பையன் அண்ணன் தருமபுரியில் இருக்கிறார்.
ரப்பர் பேண்ட் கட்டிட்டு ம் ஓகே. ம் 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 ஆமாம்.
அவர் வந்து வீட்டுக்கு வருவார் சம்மரில், அந்த வெக்கேஷன் அப்போ வருவாங்க இல்லையா. வரும்போது பார்த்தாரு, என்னடா நீ என்ன பண்ணிருக்கீங்கண்ணா?
ம்
என்ன நான் அந்த சும்மா கிட்டார் ட்ரை, டேய் எங்கள் வீட்டில் ஒரு கிட்டார் விழுந்து கிடக்குதுடா, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தார்.
ஆ ஓ ம்
ஆனால் அப்போது சுத்தமாக ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் மட்டும் தெரியும்.
ம்
எடுத்துன்னு வந்து கொடுத்தோன்னே எங்கள் பெரிய அண்ணன் வந்து அதை வாசிச்சுட்டு போயிடுவார்.
ஓ
அப்போது நான் வந்து அதை எடுத்து நோண்டி பார்ப்பேன்.
ஓ
இந்த சின்ன வீட்டில் சின்ன பசங்களுக்கு தானே வேலை, இப்போ கூட அப்படி தான் எதாவது பண்ணுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி நான் நோண்டி பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு ப்ளஸ்னால் எனக்கு பாட தெரியும்.
ம்
அந்த பாட தெரியுறத வந்து கிட்டாரில் மேட்ச் பண்ணிப்பேன், இது இதுவா அதுவான்னு ஈக்குவேட் பண்ணுவேன்.
ஓ ம்
அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓ
எதுக்கோ ஒரு ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க, ஒரு ஸ்பார்க் அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமாம். ஓ, அது மேலே ரொம்ப லவ் ஆயிடுச்சு அப்புறம்.
ஸ்டார்ட் ஆகும் ஆ வாசிக்க நம்ம பாடுறது என்ன அதில் வருதுன்னு ஒன்று ஒரு இது தானே.
ம்
நம்ம ஏதோ ஆறாயிரம் ஆராயும் போது அது நமக்கு கிடச்சிடுச்சுன்னா ஒரு சந்தோஷம் தானே.
ம் ம்
அப்படி தானே நான் ட்ரை பண்ணேன். இது இப்போ நம்ம பாடுறதும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு எங்கள் அண்ணனுக்கு தெரியாது.
ம்
தெரிஞ்சா என்ன திட்டுவாரான்ட்டு அவர் போயிட்ட பிறகு நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
ஓ ஆமாம்.
எவ்வளோ நாள் மூடி மறைச்சுன்னு இருக்கிறது. ஒரு நாள் வந்து வந்துட்டார்.
ஆ ஆ
ஏய் எப்படா கிட்டார் என்னடா அப்படின்னு. இல்லை நான் இதை வாசித்துனுக்கிறேன், இது கரெக்டாக பாருங்க அப்படின்னு அவர்கிட்டே கேட்க ஆரம்பித்தேன்.
ம்
கேட்டோன்னே ஆமாடா நீ எப்படி கண்டுபிடிச்சேன், எல்லாம் இப்படி ட்ரை பண்ணனா பாடுறதை வச்சு ட்ரை பண்ணேன்னு.
ம்
வெரி குட்னு அப்படின்னு அங்கே என்கரேஜ் ஆகி ஆச்சு. அப்போல்லாம் நம்மக்கிட்ட டேப் ரெக்கார்டர்ஸ் இதெல்லாம் கிடையாது.
ஆமாம்.
ரேடியோஸ், ரேடியோவில் பாட்டு எப்போ பாட்டு போடுவாங்க கேட்குறது, அந்த ரேடியோவில் அந்த கிட்டார் வச்சுன்னு வெயிட் பண்ணுறது, அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் இருந்தேன்.
ம்
ஸ்லோவாக என்ன ஆச்சு, ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் படி எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
அப்போ டேப்பெல்லாம் வந்துடுச்சு, டேப் ரெக்கார்டர்லாம் வந்துடுச்சு.
ம்
இன்னொரு அண்ணன் இருந்தார், அவர் வந்து டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து கேசட்ஸ்லாம் அப்போது எப்போ கேசட் ரிலீஸ் ஆகும் பார்த்துன்னுப்போம்.
ஆமாம்.
அந்த கேசட் போட்டு கூடவே வாசிக்கிறது.
ஏன்னா ஒரு புதிய பாட்டு வந்துச்சுன்னா அந்த பாட்டு உடனே உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிடுவீங்க.
அப்போ வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் ஹிட்ஸ் இருந்துச்சு ஹிந்தியில், நைன்டீன் எயிட்டி ஃபைவ் ஹிட்ஸு.
ம் ம்
அதில் வந்து நிறைய ஹிந்தி சாங்ஸ் வரும்.
ஓ
அந்த ஹிந்தி சாங்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டல் அதை வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எடுத்துன்னு வந்து கொடுத்தான், என் ஸ்கூல் மேட்டு.
ம்
அதை போட்டு அது கூடவே வாசிச்சிருந்தேன்னா சரி வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ
அவர் வந்து சர்ச்சில் நான் போனோன்னா சர்ச்சில் என்ன பாட்டு பாடுறாங்க அந்த பாட்டை வாசி பண்ணுவார்.
ம் வாசிங்க அப்படின்னு
ஸோ எனக்கு என்ன ஆச்சு, எவ்ரிடே ஆன் டெய்லி பேசிஸ் வந்து எனக்கு பாட்டு வாசிக்க நிறைய இது வந்துட்டு இருந்துச்சு.
நிறைய பண்ணிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எந்த ஏஜில் நீங்கள் பண்ணீங்கன்னா?
நிறையா எனக்கு என்ன ஒரு டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸ் இருக்கும் அப்போது.
ஓ, அந்த ஏஜ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸ்லேயே வீட்டுக்குள்ளே நாலு சுவத்துக்குள்ளே வாசிச்சிருந்தேன்.
அப்பா. ம்
சர்ச்சில் வந்து ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன் அப்போ என்னை ஒரு சோலோ வாசிக்க வச்சாங்க.
ம் ஓ, சர்ச்சில் ஃபஸ்ட்டு டைம் உங்களுது.
அப்போ அந்த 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 இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நான் ப்ராக்டிஸ் பண்ணதை வாசித்தேன்.
ம்
வாசிச்சோன்னா அங்கே எல்லாருக்கும் இந்த சின்ன பையன் சின்ன பையன் வாசிக்கிறானே பெரிய இது தானே. இப்போது அந்த டைமில் எதுவுமே கிடையாது, மீடியாவே இல்லை.
ம் ஆமாம் ஆமாம் ஒன் ஆமாம், எதுவுமே இல்லை அப்போ.
அப்போது வந்து வாசிக்கும் போது அங்கே ஸ்டார்ட் ஆச்சு. அங்கே எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி பார்க்கறதுக்குன்னா ஏது பண்ணணும்னா இதுதான் விஷயம்.
எல்லாரும் என்னென்ன சொன்னாங்க வாஸ்தவன்னு? ம்
யாரும் செல்ஃப் டாட்.
ஓகே.
வாத்தியார்னா எங்கள் அண்ணன் தான் குரு எனக்கு.
ம்
பட் அவர் வந்து என்னை அப்படி கிள்ளி விட்டார், அவ்வளோதான்.
நீங்கள் அதை தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி இன்னும் என்னோட இன்னொரு அண்ணன் இன்ஜினியர், அவரும் நானும் எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணிட்டுருப்போம்.
ம் ம்
ஏய் இது இப்படி வருது, அது அப்படி வருது, இப்படி வருதுன்னு. அப்போ என்னாச்சு, கூடவே வந்து இந்த மியூசிக் கூடவே அப்போல்லாம் ராஜா சார் சாங்ஸ் தானே, இளையராஜா சார் சாங்ஸ் தான் பேஸ், அது ஃபவுண்டேஷன்.
ஆமாம். ஓ
காஸ்பிள் சாங்ஸ் இருந்தது, அதுலேயும் வாசிப்பேன், அதுலேயும் நிறையா கற்றுக்கிட்டேன். அப்புறம் ராஜா சாருடைய சாங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அது, அந்த மாதிரி கொஞ்சம் கேட்டு கேட்டு என்னாச்சு, அப்படியே வீட்டில் ஆரம்பிக்க வீட்டில் வாசித்தேன், அது அப்படியே சர்ச்சில் வாசித்தேன், அப்படியே வெளியே எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு.
ம் ஈவெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க நிறைய ஆர்கெஸ்ட்ரா.
இல்லை ஆர்கெஸ்ட்ரா நாங்கள் லோக்கல் ஆர்கெஸ்ட்ராவில் என்னை கூப்பிட்டாங்க.
ம் ஓ ம்
எங்கள் அண்ணன், அதாவது எங்கள் இன்ஜினியர் அண்ணன் வந்து என் தம்பி எப்படின்னா வாசிக்கணும் அப்படின்றது அவருடைய தாட்டு.
சூப்பர். ம்
என் தம்பியை நான் வாசிக்க வைக்கணும் அப்படின்றது. அதுக்காக எவ்வளோ என்ன பண்ணணும் பண்ணுவார் அவர்.
ஓ
அப்போல்லாம் சைக்கிளில் கூப்பிட்டு போவார், சைக்கிள் பஞ்ச்.
நல்ல அண்ணன் பாசம் போல இருக்கு நீங்கள. அது ஆ
ஆமாம், அண்ணங்க இல்லாமல் நான், அதாவது எங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது.
ம் இந்த அளவுக்கு வந்துரு. சூப்பர் சூப்பர்ண்ணா.
ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, பேசிக் ஃபவுண்டேஷன்.
ம்
அப்போ என்னாச்சுன்னா எங்கள் அண்ணன் வந்து கஷ்டமும் பார்க்க மாட்டார், சைக்கிளில் தான் கூப்பிட்டு போவார்.
ம் ம் ஓ, உங்களை உட்கார வச்சு எல்லாத்துக்கும் கூட்டு போவாரா?
சைக்கிள் பஞ்சர் ஆகிட்டா கூட நீ உட்காரு, ஆமாம் சைக்கிளில் தான்.
அப்பா கிரேட்ண்ணா, உண்மையிலே கிரேட்.
அப்போது சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நீ உட்காரு நான் தள்ளு போகிறேன்னு.
ஆ ஆ அப்பா சூப்பர்.
அப்பேற்பட்ட அண்ணன் அவர்,
இந்த மாதிரி ஒரு அண்ணன்லாம் கண்டிப்பாக பெருமை பெருமையான ஒரு விஷயம் தான். நீங்கள் சொல்லும் போது சந்தோஷமா இருக்குண்ணா.
கடவுளுடைய தான்.
அதன் பிறகு நீங்கள் எப்படிண்ணா அதை முயற்சி பண்ணி எல்லா ஸ்டேஜ்லேயும் ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சிங்க? உங்கள் அண்ணன் அதை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
ஆ எங்கள் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு அட்மைரரு.
ம் ஓ
என்னை பார்த்து டேய் இது, ஆனால் அவரும் அதில் வர மிஸ்டேக்ஸும் அதில் என்னென்ன பண்ணியிருக்கேன்றது அவர் தான் என்னை ஃபஸ்ட்டு ஜட்ஜ் பண்ணுவார்.
ம் சூப்பர்.
ஏய் இந்த இடத்துல இப்படி பண்ணணும்டா, அப்படி பண்ணணும்.
ம்
அவரை காம்ப்ரமைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்
இல்லைடா இப்படி வரல அப்படி தான் வரும்னு.
ம்
ஏன்னா அவர் வந்து மல்டி டேலண்டடு. அவர் பேஸ் கிட்டாரும் வாசிப்பார், அவரும் அவரும் கிட்டார் கற்றுக்கிட்டார்.
ஓ ஆ ஓ அவரும் கிட்டாரிஸ்ட் தான். ஆனால் அவரும் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணுறாரா?
ப்ரோக்ராம் வந்து இருந்தார். அப்புறம் அவர் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு அவர் என்ஜினியராக துபாயில் இருக்கார்.
ஓ சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் ஓரியன்டேஷன் தான் இது, எல்லாருமே சேர்ந்து.
ஓகே. உங்களோட பேரண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து என்னென்ன சொன்னாங்க? அம்மா நீங்கள் வெளியே ப்ரோக்ராம் எல்லாம் போயிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே என் பையன்.
அம்மா அம்மாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல.
ஓ நீங்கள் பண்ணுறது இந்த ப்ரோக்ராம் பண்ணுறது பிடிக்கல.
அவங்களுக்கு வந்து ஆர்கெஸ்ட்ராவுக்கு நீ போகக்கூடாது, நீ படிக்கணும், படித்து பெரிய ஆள் ஆகணும்.
ம் ம்
அவங்களுடைய தாட். அவங்களுக்கு என்னன்னாக்கா நிரந்தரமாக அவனுக்கு ஏதாவது வாழ்க்கையில் சமாதானம் இருக்கணுமே அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு.
ஆ ம்
அப்பாவுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அப்பா வந்து ரிட்டையர் ஆகிட்ட பிறகு ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பித்தார்.
ம்
இப்போ ரெக்ரியேஷன், ரிட்டையர் ஆகிட்டவங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு பீஸ் இருக்கணும்னா ஏதாவது மியூசிக்கோ இல்லை ஸ்போர்ட்ஸோ அப்படி தானே போவாங்க.
ம் ஆமாம்.
மியூசிக் வீட்டில் இருந்துச்சு. நான் வந்து எல்லாம் காஸ்பிள் சாங்ஸும் கிட்டாரில் வாசிப்பேன். அது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
என்ன பண்ணுவார், வீட்டில் ஃபேமிலி கெட் டுகெதர் அப்போது எங்கள் அத்தைங்கெல்லாம் வருவாங்க.
அவங்க வரும்போது அவங்க எதிரில் வாசிக்க சொல்லுவார்.
ம் ம்
நீங்கள் வாசிங்க அப்படின்னா இந்த இந்த பாட்டை வாசிப்பா, அந்த பாட்டை வாசிப்பா. அவருக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த பழைய பாட்டுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இந்த பச்சை விளக்கு பாட்டில் ஒளிமயமான, ஏன்னா அந்த ஒளிமயமான எதிர்காலம் எல்லாருக்கும் இருக்கணும்னு எங்கள் அப்பா நினைப்பார்.
ஒளிமயமானவன். ஓ ஓகே.
ஸோ அதை வாசிப்பா. என்னை வந்து ஜெரின்னு கூடுவார், சாமான் கூடுவார். அவர் அவருடைய பெட் நேம்ஸ், அவர் நிக் நேம்ஸ், நிக் நேம்ஸில் என்னை கூடுவார்.
ஓ நிட் நேம்ஸ்.
கூப்பிட்டு இப்படி வாசிப்பா, அப்படி வாசிப்பேன், வாசிப்பேன். அது அப்படியே என்ன ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே லோக்கல் ஆர்கெஸ்ட்ராஸில் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சு.
ம்
அதுக்கும் எங்கள் என்ஜினியர் அண்ணன் தான் காரணம்.
ஆனால் இது எத்தனை வருஷமா அந்த ஃபீல்டு இருக்கீங்கண்ணா டோட்டலாக?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மேலே, twenty five years to thirty years கணக்கு எனக்கு தெரிலங்க.
இருபத்தஞ்சு. எத்தனை ப்ரோக்ராம்னு கணக்கு இருக்கு அதில்? அவ்வளோ ப்ரோக்ராம். ஆனால் இப்படியே போயிட்டு இருந்த உங்களுடைய லைஃப் ஆர்கெஸ்ட்ரா செக்ஷன், ஸோ எல்லா ஊர் தமிழகம் தமிழகம் மட்டும் இல்லாமல் ஃபாரின்லாம் வேறு போயிருக்கீங்களா? என்னென்ன கண்ட்ரி போயிருக்கீங்கன்னா?
ஆமாம், நான் யூஎஸ் போயிருக்கேன், ஆஸ்திரேலியா போயிருக்கேன், சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் துபாய் சைடு, அசர்பைஜான் அந்த மாதிரி ஊர், அப்புறம் ஸ்ரீலங்கா போயிருக்கேன்.
ஓ ம் ம் ஓ பா.
இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் போயிருக்கேன்.
ஆனால் இத்தனை நாடுகள் நீங்கள் போயிருந்தாலும் கூட எல்லா ஊருக்கு போயிட்டீங்க.
இந்தோனேஷியா. ஆ ஓகே.
ஆனால் குறிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இசை ஞானி இளையராஜா சாரோட தீவிர பக்தன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம்,
அவர் கூட வாசிக்கக்கூடிய அந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த ஒரு அனுபவத்தையும் அந்த ஒரு செகண்ட்ஸ் அவரை பார்த்த அந்த அனுபவத்தையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கண்ணா.
அவரை பார்க்கவே நான் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்கல.
ம் ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து போய் பார்க்குறது அவரை? நான் இருக்கிறதோ கேஜிஎஃப், இளையராஜா சார் எங்கே இருக்கிறார், நான் எங்கே, அது வாய்ப்பே கிடையாது.
அவருக்கு எங்கே இருக்காரு? ம்
அது நான் ரொம்ப கடவுளை ரொம்ப நம்புறவன்.
சூப்பர்ண்ணா.
கடவுள் வந்து எல்லாத்துக்கும் எனக்கு யாராவது வந்து என்னை வாழ்த்துனா கூட எல்லாமே காட்ஸ் கிரேஸ் அப்படின்ற வார்த்தையை தான் நான் எதுவுமே யூஸ் பண்ணுவேன்.
ம்
ஏன்னா அந்த ஒரு பவர் இல்லாமல் எதுவுமே உலகத்தில் சாத்தியம் கிடையாது.
பண்ண முடியாது. நிச்சயமா நிச்சயமாண்ணா.
என்னுடைய நம்பிக்கை அது. ஸோ அப்படி இருக்கும்போது தான் என்ன ஆச்சு, நான் இங்கே வேலூர் வந்து வாசிக்க ஆரம்பித்தேன்.
ம்
அதுக்கு காரணம் என்னென்னா, ஆம்பூரில் ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருந்தது, சவுண்ட் ஆஃப் மெலடிஸ்னு.
ஆமாம், ரொம்ப பெரிய டீம் ஆச்சு அவங்க.
ஆமாம், ரொம்ப பிரபு, ஜோஷ் பிரபுன்னு பிரபு அந்த ஃபேமிலியே அவங்க கனெக்ட் எனக்கு கிடச்சிது.
ம் யோஸ் ம்
ஏன்னா எங்கள் கேஜிஎஃப்ல ஒரு பிரசன்னான்னு ஒரு கீபோர்ட் பிளேயர் இருந்தார்.
ம்
அவர் வந்து என்னை பற்றி இங்கே சொல்லி, நான் ஒரு ரெக்கார்டிங் தான் வந்தேன் வேலூர்.
ம் ஃபஸ்ட்டு ம்
ஃபஸ்ட்டு ரெக்கார்டிங் வந்தேன், ஒரு காஸ்பிள் ரெக்கார்டிங்கில் ஒரு கிட்டார் ரெண்டு மூணு பீஸ் பீஸ் வாசிக்கணுன்ட்டு பிரசன்னா கூப்பிட்டு வந்தார்.
ம் ம்
அப்போ பிரபு என்னை பார்த்தார்.
ஓ
பார்த்து அவர், ஏ நம்ம ஆர்கெஸ்ட்ரா நீ வரணும் அப்படின்ட்டு சொல்லி அப்படியே என்னாச்சு, தொண்ணூற்றி ஆறில் அவர் வந்தார்.
தொண்ணூற்றி ஆறில்
தொண்ணூற்றி ஆறில் வந்து கேஜிஎஃப் வந்தார். எங்கள் அவர் இல்லை பிரபு, அவரும் வந்து என்னை கூப்பிட்டு வாசிக்கும் போது நான் அப்போ எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல.
ராஜா சாரா? பிரபு சார். ஓ பிரபு அண்ணா. ஓகே. ஆ ம்
ஏய் நீ படிக்கணும், படிப்பெல்லாம் கெட்டு போயிடணும் இல்லை அப்படின்னு அதை இந்த போராட்டத்தில் அப்படியே வந்தோம்.
ம் ஓ
வந்த உடனே என்னால் திரும்ப போக முடியல.
ஓகே.
ஏன்னா ஆர்கெஸ்ட்ரா நல்லா இருந்தது, செம்மையாக வாசிப்பாங்க.
ஆமாம். ம்
எனக்கும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆயிடுச்சு.
ம் ம் ஆமாம், ஃபுல்லாகவே அந்த ஒரு மைண்ட் செட் ஆகிட்டு இருக்கும்.
அப்பப்போ பாட்டு எடுக்கணும், இப்போ எப்பவுமே அப்டேஷன்ஸில் இருக்கணும். அதில் வந்து இந்த இங்கே வந்து இருந்தேன் நைன்டி சிக்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலூர் ஓல்ட் டவுனில் வாசித்தேன்.
ம் ஓ ஃபஸ்ட் டைம் பா.
ஃபஸ்ட்டு ஜான்வரி தேர்ட்டீன்த், இப்போ கூட ஞாபகம் வச்சுக்கிறேன், old town ninety six January thirteenth first program வேலூரில்.
ஓல்ட் டவுன் மேலேயா? ஓ ஆ ஆ
அது வாசிக்கும் போது அங்கே கொஞ்சம் அப்போ ஏபி சவுண்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ஓ
எனக்கே புதுசாக இருந்துச்சு. நான் ஊர்லேயும் வாசித்தேன், ஊர்லேயே கொஞ்சம் பிரபலமாக இருந்தேன் நான்.
என்னடா இது டிஃப்ரெண்டா இருக்குடா, எல்லாமே வேற லெவல்ல இருக்குன்னு ஒரு மாதிரி வியர்ப்பாயிட்டு இருக்கும்.
ஆமாம், ஏன்னா எல்லாமே வாசிக்கிறாங்க.
ஆமா.
அந்த பிரபு ஸ்டான்லி இவங்களுடைய காம்போ வந்து பயங்கரமாக இருக்கும்.
ஓ
ஸ்டான்லி காம்போ ஏன்னா ஒரு பாவம் அன்ஃபார்ச்சுனேட், யாரும் இப்போ உயிரோடு இல்லை, எல்லாமே இறந்துட்டாங்க.
ஆ
ஸோ இப்படி தான் நான் வந்தேங்க. வந்து இப்படியே இங்கே இருந்தேன். வேலூர் சைடில் நிறையா ஷோஸு, கங்கை அமரன் சார் வந்தார் அப்போது, அவருக்கு எதிரில் வாசித்தேன்.
ம் ஓ
சுஷீலா அம்மா, எல்ஆர் ஈஸ்வரி அம்மா, இந்த மாதிரி டிஎம் சவுந்தரராஜன் சன் செல்வகுமார் அண்ணன், அவரு கூட அப்பயே பாம்பே எல்லாம் போயிருக்கிறோம், ஸ்ரீலங்கா போயிருக்கிறோம்.
ம் ஆ ம் ஓ
அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னா டுவெல்வில் வந்து நான் சென்னையில் கொஞ்சம் தெரிய ஆரம்பித்தேன். ஒரு ஷோ மூலயமா நிறையா ஃப்ரெண்ட்ஸு சென்னையில் தெரி தெரிஞ்சாங்க.
ம் ஓ ஓ
தெரிஞ்ச ஒன்றாச்சு ஒரு நல்ல ஒரு டீமில் அங்கே ஜாயின் பண்ணேன்.
ம்
ரெகுலராக சபா ஷோஸ் வாசித்தேன். அப்போ அந்த டீமில் வந்து கொஞ்சம் நல்லா தெரிய வந்துச்சு, நல்லா கொஞ்சம் பேர் வந்துச்சு.
ஓகே.
சாதனா சர்கம் அவங்க வந்து என்னை பாராட்டினாங்க ஒரு சாங்குக்கு.
ஓ
எல்லாருக்கும் எல்லாரும் எழுப்பி கைத்தட்ட சொன்னாங்க எனக்கு.
ம்
இந்த மாதிரிலாம் நடந்துச்சு லைஃப்பில்.
ம்
நடந்து அப்படியே அந்த இது வந்து என்னாச்சு, ராஜா சார் வரலையும் வந்துச்சு.
ஓ
ராஜா சார்கிட்ட வரும்போது எனக்கே அதுக்கு முன்னால் எஸ்பிபி சாருக்கு வாசிச்சிட்டேன்.
ஆ ஓ அவர் என்ன சொன்னாருங்க எஸ்பிபி சார் ஃபர்ஸ்ட்?
எஸ்பிபி அவரும் வந்து எல்லா ஆர்கெஸ்ட்ரா காமனாக பாராட்டார், எல்லாமே நல்லா இருந்துச்சு, நல்லா வாசிச்சாங்க, காமனாக பாராட்டிட்டு போயிட்டார்.
ஆ ம்
பட் என்னுடைய ட்ரீம் வந்து அங்கே ஃபுல்ஃபில் ஆச்சு.
ஓ
எனக்கு எஸ்பிபி சாருக்கு வாசிக்கணும் அப்படின்ற பயங்கர ட்ரீம் இருந்தது.
ம் ஓ ஆ ஆமாம்.
ராஜா சாருக்கு வாசிக்கணும் ட்ரீமே கிடையாது, முடியாது, அது எங்கள் ட்ரீம். ஸோ எஸ்பிபி சார் வாசிக்கணும். இளையநிலா, ஸ்பெஷலாக இளையநிலா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ஆமாண்ணா.
ஏன்னா இளையநிலா யாருக்கு தான் பிடிக்காது. அது வந்து ஒரு பெரிய ஒரு டெஸ்ட், ஒரு எல்லா ஒரு கிட்டாரிஸ்ட்டுக்கும் அதை வாசிக்கிறது.
ம்
நான் என்ன மாதிரி ஒரு கிட்டாரிஸ்ட்டுக்கு வந்து பெரிய டெஸ்ட். ஏன்னா நான் ஃபார்மலாக எங்கேயும் போகல, யாரும் எனக்கு குரு கிடையாது, எல்லாமே நானே ட்ரையல் அண்ட் எரர் பண்ணிக்கணும்.
ஆமாம். ம் ம்
முடிஞ்ச ஏதாவது பண்ணால் எங்கள் அண்ணன்கிட்ட கேட்பேன், கரெக்டாக இருக்கா அது அதுன்னு. அவர் அது சொல்லுவார், இன்ஜினியர் அண்ணன்.
ம்
ஸோ இப்படி தான் வந்துச்சுங்க.
ம்
ஸோ எஸ்பிபிக்கு வாசிக்கிறது கனவு நிறைவேறிச்சு.
ம்
ராஜா சாருக்கு வாசிக்கிறது கனவே இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் அவர் பார்க்குறப்ப என்ன நான் தோணுச்சு உங்க மனசுல? இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள், இத்தனை வருஷம் சின்ன வயசுலேருந்து நீங்கள் பட்ட அந்த ஒரு செகண்ட்ல உங்களுக்கு.
இவர் ராஜா சார் பார்க்கும்போது, ராஜா சார் பார்த்தது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு, அது என்ன சொல்கிறது, உடம்புக்கு கை காலெல்லாம் நடுங்கிடுச்சு.
ஆ ராஜா சார் பார்க்குறப்ப. ம்
அவர் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு அப்படியே வந்தார்.
ம்
வந்து அந்த ரிஹர்சல் டைமில் அப்படியே வராரு.
ம் ம்
வரும்போதே என்னவோ பண்ணுது, அப்படியே ஒரு அது என்ன சொல்கிறது, அந்த ஃபீல் வந்து திருப்ப அங்கே போனால் தான் தெரியும் கிடைக்கும்.
ம் கொஞ்சம் கிட்ட வந்து. ஆ ஆமாம்.
அப்படியே கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது.
ம் ம்
பக்கத்தில் வந்து கனெக்ஷன் பண்ணார். ஏ இதை பண்ணு, என்ன அது அது மாற்றுங்க அப்படின்னா.
மறுநாள் வந்து நேரம் என்கிட்ட வந்துட்டார்.
ம்
அது வாசியா அப்படின்னாரு.
ம்
அப்படியே பயந்து போயிட்டேன் நான். அதாவது எல்லாரையும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
எங்கள் அம்மா எல்லாம், அம்மா இல்லை அன்ஃபார்ச்சுனேட்டாக, அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
ம் ம்
இந்த விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாலே இறந்துட்டாங்க அவங்க.
ஓ
அம்மா டூ தௌசண்ட் செவன்டீனில் இறந்துட்டாங்க.
ம்
யாருமே இல்லை, எல்லாரையும் கூட ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. இப்போ சார் என்ன வாசி சொல்கிறார், பயம்.
ம்
அதான் அதுதாங்க. ஏன்னா அவர் வந்து வா வாழ்க்கையை டெடிகேட் பண்ணிட்டாரு மியூசிக்கு.
ஆமாம்.
அவர் அப்பேற்பட்டவர் வந்து அவரும் கிட்டாரிஸ்ட்.
ம்
என்னை வந்து கேட்குறாருன்னா எப்படி இருக்கும்?
வாசித்தீங்களா அவர் முன்னாடி?
சாலையோரம்ல ஒரு ஒரு கிட்டார் பிட்டு, அதை வாசிக்க சொன்னார்.
ம் ம்
எல்லாமே ஒட்டுமொத்தம் ஸ்டுடியோவும் சைலண்ட்டு, நான் மட்டும்தான் வாசிக்கணும்.
ஓ ஆ
இது வந்து சூழ்நிலை எனக்கு வரும் நான் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல.
ம் ஆமாம்.
கனவே இல்லையே. எங்க கனவு ராஜா சார்கிட்ட போகிற கனவெல்லாம் வர என்னாச்சு, அதை வாசிக்க சொன்னார்.
ம் ம்
அப்போ நான் அந்த ஒரு கான்ஃபிடென்ட்ல வாசிச்சிட்டேன்.
ம்
வாசிச்சோன்னே ஓகே அப்படின்ட்டு போயிட்டார்.
ஓ
ஓகே, அவர் பரணி அண்ணா கேட்டேன், பரணி ஓகே தான் நான் ஓகேன்னு அப்படியே போயிட்டேன்.
ஆ
அப்படியே நெக்ஸ்ட் அவர் வந்து எனக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆ பக்கத்தில் உக்காந்தா?
இப்படி வாசியா, அதை டேம்ப் பண்ணியா, அது பண்ணியான்னு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரா.
ஆ ம்
எனக்கு என்ன சொல்றது, அது வந்து
ஆ எவ்வளோ பெரிய விஷயம்ண்ணா. பார்க்கறதே போதும், ஃபோட்டோ எடுக்கிறதே போதும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுக்குறாருன்னா எவ்வளோ.
நான் ஃபோ ஃபோட்டோ எடுக்கிற தகுதி கூட இல்லை.
ஆ
என்னத்துக்கு போய் ஃபோட்டோ எடு, நம்மளுக்கு என்னடா தகுதி இருக்குது, அப்படிதான் நம்ம தாழ்ந்து தான் இருப்போம்.
ம் ம்
மியூசிஷியனாக இருந்துட்டேன் நான், இப்படி வந்துட்டேன் அப்படி வந்துட்டேன், கொம்பு முளைக்கல, தாழ்ந்து தான் இருக்கணுன்றது எங்களுக்கு எங்கள் வேதம் சொல்லுது.
ம் சூப்பர். கண்டிப்பாண்ணா.